ஆன்லைன் சூதாட்டத்தில் பார்த்தீங்கன்னா நேற்று கூட ஒருத்தர் கடன் வாங்கி 8 லட்சம் ரூபாய் இழந்து, அதாவது ஒருத்தர் வந்து போன வாரம் ஆன்லைன் சூதாட்ட கடன் வாங்கி 8 லட்சம் ரூபாய் இழந்து அவர் தற்கொலை பண்ணியிருக்கிறார். நேற்று பார்த்தீங்கன்னா அதே போன்று ஒருத்தர் கடனை வாங்கி அவர் வந்து குழந்தைய கொன்று அவரும் தற்கொலை செய்யற முயற்சி பண்ணார். ஆனால் குழந்தைய மட்டும் கொன்னுட்டார், அவர் காப்பாற்றப்பட்டார். அப்போ இந்த ஆன்லைன் சூதாட்டம் மறுபடியும் வந்து இடைக்காலத்துல இந்த சட்டம் வந்த உடனே இடைக்காலத்துல ஒரு தற்கொலை கூட நடக்கல. இப்ப அந்த சட்டம் ரத்து பண்ண பிறகு மறுபடியும் தற்கொலைகள் தொடங்கிவிட்டன. இது வந்து தமிழக அரசு அதனுடைய நிலைப்பாட்டை தெளிவுபடுத்த வேண்டும். அமைதியா இருக்கிறாங்க இது வரைக்கும். இந்த சட்டம் தடை பண்றப்போ அதுக்கு பிறகு எந்த வார்த்தையை என்ன பண்ண போறாங்கன்னு ஒன்றும் தெரியல. உச்சநீதிமன்றம் மேல்முறையீடு செய்ய போறாங்களா, செஞ்சிருக்கிறாங்களா, செய்ய திட்டம் இருக்கிறதா? மக்களுடைய உயிர் இது. இதெல்லாம் இன்னும் தெளிவுபடுத்தி விளக்கம் சொல்லி அங்க பெரிய பெரிய நல்ல ஒரு வழக்கறிஞர்களை அங்க வச்சு பண்ணணும். ஆன்லைன் சூதாட்ட கம்பெனிகள் வந்து பெரிய பெரிய வழக்கறிஞர்களை வச்சு, மூத்த வழக்கறிஞர்களை வச்சு அவங்க வந்து அவங்களுக்கு சாதகமா ஒரு தீர்ப்பு ஒன்று வாங்கியிருக்கிறாங்க. அதாவது இது வந்து திறன் சார்ந்த விளையாட்டு, அதாவது இதுல வந்து அதாவது கேம் ஆஃப் லக் இல்ல, கேம் ஆஃப் ஸ்கில் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இது வந்து இது மாற்றி, ஏன்னா அது எதிர்க்கு விளையாடுறது வந்து இன்னொரு மனுஷன் கூட விளையாடினா ஒன்றும் பிரச்சனை இல்லை. விளையாடுறது யார் கூட? கம்ப்யூட்டரோட விளையாடுறாங்க. கம்ப்யூட்டரோட விளையாடி ஜெயிக்க முடியுமா ஆன்லைன் சூதாட்டத்தில்? அது சூதாட்டம். ஏன்னா இது எதையோ சட்ட சிக்கல்கள், சட்டத்துல ஓட்டைகள்லாம் வச்சுக்கிச்சு பெரிய பெரிய முகுல் ரோஹத்கி, அப்படி அபிஷேக் சிங் மன்வி எல்லாம் இவங்க எல்லாம் கொண்டு வந்து இங்க வச்சிருக்கிறாங்க. நம்ம என்ன பண்ணோம், விட்டுட்டோம். அதனால இது அரசு வந்து உடனடியாக அதை செயல்படுத்த வேண்டும். அப்புறம் தமிழ்நாட்டில் உடனடியாக ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும். நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள் சமீபத்தில் முதலமைச்சர் அவர்கள் நேரில் சந்திச்சிருக்க. நினைச்சு பாருங்க, இது வரைக்கும் ஒரு பிரச்சனைக்கு நேரில் சந்திச்சு ஒரு இன்னைக்கு தமிழ்நாட்டில் இல்லை இந்தியாவிலே ஒரு மூத்த தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள், அவர் போய் நேரில் போய் ஒரு முதலமைச்சரை சந்திச்சு, ஏன்னா அவ்வளவு முக்கியமான ஒரு பிரச்சனையை பார்க்கறது. இது ஏதோ ஜாதி வாரி கணக்கெடுப்புனா தமிழ்நாட்டில் இருக்கிற ஜாதிக்கு தலை எண்ணது கிடையாது. தமிழ்நாட்டில் உள்ள ஜாதிகள் எத்தனை ஜாதிகள் இருக்கிறோ அத்தனை ஜாதிகளுடைய நிலை என்ன, இன்னைக்கு சமூக பொருளாதார நிலை என்ன, அதுதான் கணக்கெடுப்பு. இது வந்து சென்சஸ் கிடையாது, இது சர்வே. இது வந்து காஸ்ட் சென்சஸ் கிடையாது, காஸ்ட் சர்வே. அதாவது இதுல வந்து சர்வேக்கும் சென்சஸுக்கும் தமிழக அரசு முதல்ல புரிஞ்சுக்கணும். புரியுது, ஆனா புரியாதபடி நடிச்சிட்டு இருக்கிறாங்க. எல்லாமே புரியுது, சட்டம் இருக்குன்னு தெரியுது, எவ்வளவுக்கு சொல்லிட்டோம். அவங்களுடைய வழக்கறிஞர்களுக்கு எல்லாம் தெரியுது. இதுல திமுக வழக்கறிஞர்கள் நான் பேசினா எல்லாம் எங்களுக்கு தெரியுதுன்னு நான் தெளிவா சொல்றேன். அது மட்டும் இல்ல, திமுக கொஞ்சம் அமைதியா இருக்கணும். திமுக உள்ள அதாவது கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலத்தில் திமுகவுடைய மூத்த அரசு வழக்கறிஞர், அதாவது அட்வொகேட் ஜெனரலா இருந்த திரு மாசிலாமணி அவர்கள் எங்களுடைய கருத்தரங்கில் கலந்து கொண்டு அவர் தெளிவா சொல்லியிருக்கிறார் என்னன்னு, தமிழக அரசுக்கு அதிகாரம் இருக்கிறது, சட்டம் இருக்கிறது என்று. அவர் திமுக ஆட்சி காலத்துல அட்வொகேட் ஜெனரலா இருந்தவர், அவரே ஒப்பீனியன் கொடுக்கிறார். அப்புறம் ஏன் உங்களுடைய கடமையை நீங்க வந்து தட்டி கழிக்கிறீங்க? என்ன காரணம்? முதலமைச்சர் சுத்தி இருக்கிறவங்க, அங்க இருக்கிற அமைச்சர்கள் வந்து அவங்களுக்கு இது வேண்டாம், பொருந்தாது. அவங்க எண்ணத்துல என்னன்னா, ஜாதி வாரி கணக்கு நடத்தினா இந்த ஜாதியில இவ்வளவு பேர் கேட்பாங்க, இவ்வளவு பேர் சீட்டு கேட்பாங்க, இவ்வளவு வந்துடும் அப்படின்னு ஏதோ ஒரு தவறான கருத்துல அவங்க இருக்கிறாங்க. அது வேண்டாம். எங்களுக்கு ஜாதி எண்ணிக்கை எங்களுக்கு முக்கியம் கிடையாது. எவ்வளவு பேர் என்னென்ன ஜாதியில எவ்வளவு பேர் இருக்காங்க அது எங்களுக்கு முக்கியம் கிடையாது, எங்களுக்கு தேவையும் கிடையாது. எங்களுடைய தேவைகள் என்ன? 1931 கணக்கு வைத்துதான் அதை வெள்ளையர்கள் அன்னைக்கு கணக்கு எடுத்தாங்க. கடைசியில 6 முறை எடுத்தாங்க. அது 6வது முறை 1931 தான். அந்த கணக்கெடுப்பு எடுத்த நேரத்தில் அது வந்து சென்னை மாகாணம், மெட்ராஸ் பிரசிடென்சி. அதுல தமிழ்நாடு முழுவதும், ஆந்திராவில் கிட்ட ஹைதராபாத் தெற்கு வரைக்கும், கர்நாடகா மைசூர் தவிர மற்ற கர்நாடகா, கேரளாவில் திரவான்கூர் தவிர மற்ற எல்லா பகுதியில் கேரளா, இது கணக்கெடுப்பு நடத்த அப்போ அந்த கணக்கு வச்சுதான் இன்னைக்கு வரைக்கும் இடஒதுக்கீடு இந்தியா முழுவதும் கொடுத்துட்டு வராங்க, தமிழ்நாடு உட்பட. அப்போ ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு கணக்கெடுப்பு நடத்தி அந்த அடிப்படையில இன்னும் நீங்க இடஒதுக்கீடு கொடுத்துட்டு வரீங்க. அப்போ உங்களுக்கு உண்மையிலே உணர்வு இருந்ததுன்னா, நல்ல நிர்வாகத்திறன் இருந்ததுன்னா, இன்னைக்கு அந்த 100 ஆண்டுகள்ல கிடைச்ச இடஒதுக்கீடு எந்தெந்த ஜாதிகள் பயன்பெற்றிருக்கிறது, எந்தெந்த ஜாதிகள் பயன் பெறல. ஏன்னா இன்னைக்கு இடஒதுக்கீடு இந்தியாவில ஜாதி அடிப்படையில் தான் இடஒதுக்கீடு கிடைக்குது. வேற மத அடிப்படையிலயோ இனமோ மொழியோ மாநிலங்கள் அடிப்படையிலோ கிடையாது, ஜாதி அடிப்படையில தான். அப்போ நீங்க இன்னைக்கு கணக்கெடுப்பு நடத்தி இந்தந்த ஜாதி இந்தந்த நிலையில இருக்கு, சில ஜாதிகளுக்கு வந்து ரொம்ப மோசமான இருக்கு, அப்போ அந்த ஜாதிகளை கண்டறிஞ்சு அவங்களுக்கு கூடுதலா இடஒதுக்கீடு, கூடுதலா சலுகைகளை, கூடுதலா நலத்திட்டங்கள் கொடுக்கணும், வெல்ஃபேர் ஸ்கீம் சலுகைகள் எல்லாம் கொடுக்கணும். அதுதான் உண்மையான சமூக நீதி. இல்ல நான் எடுக்க மாட்டேன், எங்களுக்கு தேவையில்லை, நாங்க சமூக நீதி வசனம் பேசுவோம், மேடையில பேசுவோம், சமூக நீதி பெரிய மாநாடு நடத்துவோம், ஆனா சமூக நீதி இதை நாங்க நடைமுறைப்படுத்த மாட்டோம். அதுதான் திமுக. இந்த நிலைப்பாட்டில் தான் திமுக இன்னைக்கு இருக்கு. இதை எடுக்கிறதுக்கு உங்களுக்கு பிரச்சனை என்ன? பீகார்ல எடுத்துட்டாங்க, அதை எடுத்து நடத்தி முடிச்சு அதுக்கு இடஒதுக்கீடு அதிகப்படுத்தி இருக்கிறாங்க. 60 விழுக்காடு பீகார்ல இருந்த இடஒதுக்கீடு இன்னைக்கு 75 விழுக்காடை உயர்த்தி இருக்கிறாங்க. அதுக்கு எந்த தடையும் இல்லை. உயர்நீதிமன்றம் தடை கொடுக்கல, உச்ச நீதிமன்றம் தடை கொடுக்கல. கர்நாடகாவில் எடுத்து முடிச்சுட்டாங்க, ஆந்திராவில் எடுக்கிறாங்க, ஒரிசாவில் எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க, எல்லா மாநிலம் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப உங்களுடைய பிரச்சனை என்ன?
இது இல்லாம இன்னொரு முக்கியமானது வந்து 69 விழுக்காடு இடஒதுக்கீடு பாதுகாக்கணும். உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்குது. அதுல 2010 தீர்ப்புல என்ன சொல்லியிருக்கிறாங்க, ஓராண்டிற்குள் நீங்க வந்து நியாயப்படுத்தணும், தமிழ்நாட்டில் ஏன் 69 விழுக்காடு இடஒதுக்கீடு உங்களுக்கு கிடைக்குதுன்னு நியாயப்படுத்தணும்னு 2010 உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. அந்த ஒரு வருஷத்துக்கு பிறகு தரவுகளை எங்களுக்கு கொடுங்க, இல்லாட்டி நாங்க அந்த 69 விழுக்காடு இடஒதுக்கீடு ரத்து பண்ணுவோம், ரத்து செய்வோம் என்று உச்சநீதிமன்றம் அன்னைக்கு தீர்ப்பு கொடுத்து 13 வருஷம் ஆயிடுச்சு. அந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் வரப்போ அப்போ வந்து சரி இந்த ஓராண்டு நாங்க வந்து 69 விழுக்காடு இடஒதுக்கீடு அனுமதி கொடுப்போம் என்று சொல்லி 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 மீதி இருக்கிற இடங்களுக்கு, அதாவது 19 விழுக்காடு இடங்களுக்கு நீங்க கூடுதலா இடத்தை நீங்க நிரப்பணும், உருவாக்கணும், இப்படி எல்லாம் சொல்லிட்டு காலம் கடத்திட்டு வரணும். இந்த கணக்கெடுப்பு நடத்தி பண்ணீங்கன்னா இன்னைக்கு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திற்கு இன்னைக்கு 18%ல இருந்து 22% கிடைக்கும். எம்பிசிக்கு இன்னைக்கு 20ல இருந்து 24% கிடைக்கும். பிசிக்கு இன்னைக்கு 30ல இருந்து 45% கிடைக்கும். அப்போ இதெல்லாம் நினைச்சு பாருங்க, எவ்வளவு நன்மைகள் கிடைக்கும் அதுல. இது ஏதோ வேலை வாய்ப்பு மட்டும் கிடையாது, கல்வியிலையும். சில பேர் வந்து எங்க அரசு வேலையெல்லாம் குறைச்சிட்டாங்க, கொஞ்சம் எவ்வளவு யாருக்கு கிடைக்க போகுது, இதெல்லாம் தவறான கருத்தை சொல்லிட்டு வர்றாங்க. அதெல்லாம் இது இடஒதுக்கீடு மட்டும் கிடையாது. இது நீங்க ஜாதி வாரி கணக்கெடுப்புனா ஒவ்வொரு ஜாதியும் குறிப்பாக இப்போ குறவர்கள் இருக்காங்க, குறவர் சமுதாயம் இருக்கிறாங்க. அவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க, எந்த நிலையில இருக்கிறாங்க, எத்தனை பேருக்கு வீடு இருக்கு, எத்தனை பேர் குடிசையில இருக்கிறாங்க, எத்தனை பேருக்கு வீட்டுல கழிப்பறை இருக்கு, எத்தனை பட்டதாரிகள் அவங்க வீட்டுல இருக்கிறாங்க, எத்தனை பேர் படிச்சிருக்கிறாங்க, எவ்வளவு நிலம் வச்சிருக்கிறாங்க, நிலம் இல்லையா, இதெல்லாம் கண்டறிஞ்சு அவங்களுக்கு ஏற்ப திட்டங்கள் அரசு கொண்டு வரணும். அதுக்காக தான் நாங்க கணக்கெடுப்பு நடத்துறோம். அதில் சர்வே தான் கேட்கல, சென்சஸ் கேட்கல, தலையை எண்ணிக்க வேண்டாம் எங்களுக்கு. சர்வேனா என்ன, ஒவ்வொரு சமுதாயம் எந்த நிலையில் இருக்கிறது என்று அதை கண்டறிந்து அதை ஏற்ப திட்டங்கள், சலுகைகள், நலத்திட்டங்கள் இதெல்லாம் கொண்டு வரணும், இடஒதுக்கீடு இதெல்லாம் கொண்டு வரது தான் ஜாதி வாரி கணக்கெடுப்பு. அப்போ நீங்க இதை நாங்க நடத்த மாட்டோம் அப்படின்னு அறிவிச்சிடுங்க. எங்களுக்கு ஜாதிவாரி கணக்கு நடத்துறதுக்கு எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை, ஆனா எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்றதுல இது ஏமாத்துறது. பீகார்ல எப்படி இருந்தாங்க, Indian statistical act 2008 படி சர்வே பண்ணலாம், அவ்வளவுதான். பீகார்ல எப்படி இருந்ததுன்னா இந்த Indian statistical act 2008 படி தான் அங்க கணக்கெடுப்பு நடத்தியிருக்கிறாங்க. அதனால இது தமிழக அரசு உடனடியாக நடத்தணும். நாங்களும் அங்கங்க கருத்தரங்கம் நடத்திட்டு வரோம். எல்லாம் சமீபத்தில் சிதம்பரத்தில் கூட நடத்தணும். அடுத்த கருத்தரங்கம் வேலூர்ல நடத்த போறோம் நாங்க. அதன் பிறகு ஒவ்வொரு மாவட்டமா போட்டு பண்ணி அதன் பிறகு அரசு வந்து அறிவிக்கலைன்னா கடுமையான போராட்டம் நடத்துவோம். ஏன்னா இதுல தமிழ்நாட்டில் உள்ள எல்லா சமுதாயங்களும் இதை விரும்புறாங்க. முன்னேறிய சமுதாயம் உட்பட பிராமணர் சமுதாயமோ ரெட்டியார் நாயுடு சமுதாயமோ அவங்களும் இதை கேட்கிறாங்க.
மிக மிக கீழ் பின்தங்கி இருக்கிற தாழ்த்தப்பட்ட சமுதாயமோ மற்ற சமுதாயம் எல்லாமே இதை விரும்புறாங்க, கேட்கிறாங்க. ஏன் இது இஸ்லாமியர்களும் சிறுபான்மை சமுதாய மக்களும் கேட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு இஸ்லாமியர்கள் எந்த நிலையில் இருக்கிறார்கள், கிறிஸ்துவர்கள் எந்த நிலையில் இருக்கிறார்கள், சிறுபான்மை மக்கள் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்றெல்லாம் அது தெரியும். தரவுகள் வந்தா தெரிய போகுது. அதற்கேற்ப வியூகங்களை அரசு வந்து வகுக்க வேண்டும். அதற்காக இதை செயல்படுத்த வேண்டும் என்று எங்களுடைய ஆழமான கோரிக்கை. ஆனாலும் அரசு முதலமைச்சர் அப்படியே அமைதியா இருக்கிறது எங்களுக்கு ஏற்றுக்க முடியல. ஏன்னா சமூக நீதி உடைய பிறப்பிடம் தமிழகம், தந்தை பெரியார் அவர்கள் வழி வந்தவர்கள் நாங்கள்லாம் சொல்ற வசனம் பேசிட்டு இருக்கிறாங்க. உண்மையிலே உங்களுக்கு அந்த உணர்வு இருந்தால், தந்தை பெரியார் மீது உங்களுக்கு பற்று இருந்தால், அல்லது அண்ணா அவர்கள் மீது பற்று இருந்தால், அல்ல கலைஞர் மீது உங்களுக்கு பற்று இருந்தால் உடனடியாக நீ அறிவிப்பீங்க. அறிவிச்சு அதை கொண்டு வந்து அதற்கேற்ப தீர்வுகள் கொண்டு வர. இது வந்து வளர்ச்சிக்காக தான் நான் கேட்க, அரசியலுக்காக நான் கேட்கல. வளர்ச்சி திட்டம், ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்பது தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி திட்டத்திற்காக. அதனால அதை கொண்டு வரணும். வேற ஏதாவது இருக்கா?